பதினஞ்சு வுட் ஒர்க் வேணால் பண்ணிக்கலாம். பதினஞ்சு மாடி.
பதினஞ்சு மாடியா?
ம் அந்த இதுக்கு பின்னாடியே லிஃப்ட் இல்லைன்னா போகவே முடியாது.
ம்.
அப்படி.
லிஃப்ட் இல்லாமல் கட்ட மாட்டாங்க.
ஆமாம், லிஃப்ட் இல்லாமல் போகவே முடியாது.
லிஃப்ட் இல்லாத எப்படி இருக்கும்?
பழனியில் என்ன
இல்லைங்க, அந்த காக்ரோச் சாக் பீஸ் அங்கே கிடைக்க மாட்டேங்குது. சாக் பீஸ்னால் நோ என்ட்ரி. சரின்ட்டு அது வாங்கிட்டு அப்புறம் அப்படியே சும்மா சுற்றிட்டு வந்தேன். அதுதான் முக்கால்வாசி.
என்ன பிரபுக்கு ஓகே ஆயிடுச்சாம்மா?
அப்புறம் இந்த ஆ பாதி ரெடி ஆயிடுச்சான்.
பாதி ரெடி ஆயிடுச்சா?
ம்
இல்லை, முதல்ல பாதி ரெடியாக இருந்தது,
இல்லை, இப்போ அது ரெடி ஆகிட்டு இருக்குதான்.
இப்போ மறுபடியும் ரெடி ஆகிட்டு இருக்குது. ஆ, பரவாயில்ல பரவாயில்ல.
ஆ வேலை பார்க்கறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்குதான்.
ஆ,
இல்லை, அவன் இன்டீரியல் ஒர்க் பண்ணுறதுக்கு ஏதாவது மாடல் வேற ஒரு அன்னைக்கு ஒரு ஆளுக்கிட்ட ரூமில் போய் பார்த்தோம்.
ம் ம் ஐடியா பாருங்க.
கொஞ்சம் இதெல்லாம் பார்த்தா அவனுக்கு இதாக இருக்கும்ல. எங்களுது வேறு மாதிரி இருக்குது.
சரி சரி சரி. இங்கே இந்த
ஆஹாஹா.
என்னடா பின்னாடி தான் முன்னாடி பேட்டரி இல்லடா. ஏய், நீ ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி விடுற பாப்பா. இது ஒன்ஸ் தான் ஆன் பண்ணணும். பின்னாடி தான் போகுது, முன்னாடி.
அங்கே
எல்லா இடத்துலையும் கிடைக்குங்க.
ஆனால் இது
இது மட்டும் எங்கேயுமே இல்லை.
ம், அதான் அதான்.
டிபார்ட்மெண்ட்டு க கடையில் இல்லை,
ஆ ஆ
ஆ ஆ,
எங்கேயும் இல்லை. நான் பார்த்ததில்ல.
சரி,
சரி சரி,
எங்கள் தங்கச்சி கூடமும் பார்த்துச்சு.
ஆஃப் பண்ணிடு. ஆ தொடங்க தொடங்க.
அதனால் வீடியோ அங்கே தொடண்டா வீடியோ எடுக்க அது வரைக்கும் தொடங்க
தொடங்க.
முடியாது.
ஆ, போதும் போதும் போதும், வீடியோ எடுக்கிறதா?
தொடங்க. இந்த இது மிளகு
போதும் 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 போதும்.
அந்த பக்கத்தில் எடு, அந்த அந்த இது இன்சல் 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 பக்கத்தில் எடு.
அது அடியில் பெண்டு பண்ணி அடியில்
ஐயோ, என்ன இவ்வளோ சூடாக வருது?
ஆ சரி.
அப்பா, என்ன கொதி கொதிக்குது.
ம் ஸ்டீம் மாப் அது பேர்.
ஆ, ஆ.
ஆ
அதனால் ஆவியிலேயே கிடைக்கும்.
இந்த ப்ராசஸில் இப்படி ஸ்டீம் ஆகி
இந்த
உங்களுக்கு
வெளியே வரும்.
ஆ
அடியில்
நீங்கள் இதை போட்டோ எடுங்க, அது சரியா தெரிஞ்சிடும்.
ஆ
அவ்வளோதான்.
விசிலுக்கு.
ஆ.
பேத்தி கார் ஓட்டிகிட்டு போகிறா.
கார்கிட்ட போறேன்.
அவளே எக்ஸ்ட்ரா கொடுத்து ஓட்டுறா.
எங்க திரும்பி பார்க்குற? அங்கே பாரு.
ரிமோட்டு யூஸ் பண்ணல, யூஸ் பண்ணாமல் அவள் ஓட்டுறா. அவங்க தாத்தா பின்னாடியே ஓடுறாரு.
இப்படி வா, இந்த வா. அங்கே எங்கே பார்த்துட்டு வர நீ? இங்க வா, நேரா வா.
ரோட்டை பார்த்து ஓட்டு.
ஆ, திரும்ப திரும்ப திரும்ப
ஏய், கார்கிட்ட போகும்போது நீங்கள் போங்க, காரில் இடிச்சிட போகிறா.
திரும்ப திரும்ப திரும்ப.
என்ன
இல்லை, அதை இறக்கிடுறேன்.
தங்கத்தொட்டில், பாப்பாவுக்கு தங்கத்தொட்டில் விழா. கர்ப்பரக்ஷாம்பிகை கோயிலில் தங்கத்தொட்டில் வைக்கிறாங்க.
பொறுமையாக வாங்க, பாட்டி தாத்தாலாம் சேர்ந்து தள்ளுங்க.
ம்.
வாங்க, பொறுமையாக வாங்க, பொறுமையாக வாங்க. பாப்பா இங்கே பாருங்க.
பாப்பா அங்கே பாரு, பாப்பா அங்கே பாரு, பாப்பா போட்டோ அப்போ தானே போட்டோ முடியும் பாப்பா. பாப்பா அங்கே பாரு, நல்லா திரும்பி போரு பாப்பா.
அப்படியே இருக்கு, அப்படியே இருங்க. வீடியோ கண்டினியூவாக எடுத்துக்கிட்டு
ஆ சரி சரி பாப்பா. ம், ஆடிட்டே வருது பாப்பா. சிரி பாப்பா, பாப்பா சிரி. போட்டோ எடுக்கிற சிரி.
அப்படியே அப்படியே சேர்ந்து நில்லுங்க, எல்லோரும் சேர்ந்து நில்லுங்க.
பாப்பா சிரி பாப்பா.
தங்கத்தொட்டில் விழா.
வந்து கும்பிடு.
பாப்பாவுக்கு தங்கத்தொட்டில் வச்சிருக்கு கர்ப்பரட்சாம்பிகை கோயிலில்.
வாங்க நெக்ஸ்ட் பையனை இதுதான் நெக்ஸ்ட்
போட்டுக்கோ போட்டுக்கோ, எடுக்க வேண்டாம், போட்டுக்கோ.
போட்டுக்கு சார்.
அம்மா அப்பா குழந்த, என் மகனும் மருமகளும். ஏய் ஜோடி நில். பாப்பா இங்கே வா.
ஆமாம்.
என் பேத்திக்கு துலாபாரம் கொடுக்குறோம்.
போட்டடுங்க போட்டடுங்க போட்டடுங்க.
போட்டானுங்க பெட்டானுங்க.
ஆ
கர்ப்பரட்சம் ரட்சாம்பிகை கோயிலில் துலாபாரம். கர்ப்பரட்சாம்பிகை கோயிலில் துலாபாரம்.
பாப்பா இங்க பாரு. சிரி.
குட்டிம்மா இங்கே பாரு,
ஆ.
சிரிப்பு பாரு. ஏ வாங்கப்பா பிரபு, ஆன் பண்ணு. இவன் என்னடா மீன் பிடிக்கிறா பாப்பா. ஏய் புடி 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 புடி.
ஏய் பிடிச்சிடா பிடிச்சிடா பிடிச்சா. யார் வீட்டுக்கு போகிற பாப்பா? நீ யார் வீட்டுக்கு போகிற?
கேக்குறாங்க பாட்டி, பதில் சொல்லு.
பெரியப்பா
யார் வீட்டுக்கு போகிற?
பெரியப்பா வீட்டுக்கு போறேன்.
பெரியப்பா வீட்டுக்கு போறியா? பெரியப்பா வீடு எங்கே இருக்குது?
அங்க அங்க தெரியும்.
எங்கே இருக்குது உனக்கு தெரியுமா? ம் தனியாக போறியா?
இல்ல, அம்மா இருக்காங்க.
பெரியப்பா வீட்டுக்கு அம்மா கூட்டிகிட்டு போறியா? அப்பா வேண்டாமா?
அப்பா வேணாம்.
ம்
அப்பா என்கிட்ட கட்டாங்கல்ல.
அப்பா என்கிட்ட கத்துறாங்கல்ல.
ஓ, அப்பா கத்துறதுனால அப்பா வேண்டாமா? பெரிய பூனை சேர்த்திக்குவாங்களா பாப்பா? பெரிய பூனை சேர்த்திக்குவாங்களா?
கேட்பாங்க
சேர்த்திக்க மாட்டாங்க.
கேட்பாங்க.
பெரியம்மா பாப்பா
சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு போறான்.
சேர்த்திக்குவாங்களா சேர்த்திக்க மாட்டாங்களா? சொல்லிட்டு போ. பெரியப்பா சேர்த்திக்குவாங்களா சேர்த்திக்க மாட்டாங்களா?
கேட்பாங்க.
சேர்த்திப்பாங்களா?
ம்
கண்டிப்பாக பெரியப்பா வீட்டுக்கு போகணுமா?
ம்
இங்கே வா, சொல்லிட்டு போ. கண்டிப்பாக நீ பெரியப்பா வீட்டுக்கு போகணுமா?
போகணும்.
சும்மா பெரியப்பா பெரியப்பான்ட்டே இருக்கிற,
பெரியம்மா வீட்டுக்கா பெரியப்பா வீட்டுக்கா?
பெரியம்மா வீட்டுக்கு.
அங்க போய் சொல்லு.
பெரியம்மா வீட்டுக்கு போறேன்.
அப்புறம் பெரியப்பா வீட்டுக்கு வேண்டாமா?